Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. யாருமே கட்டாத ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம கட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க இது. அப்படி ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ரேட்லயும் கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் வின்னர் இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. சாஃப்ட் சில்க்லயே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு டபுள் சைடுமே ஸ்மால் பார்டர் வச்சு, நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது வந்து சாஃப்ட் சில்க்னு சொல்றதை விட இந்த மெட்டீரியல் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்குது. அதாவது நீங்க வந்து சாய் டெக்ஸ்ல நம்ம வந்து என்ன கலெக்ஷன்ஸ் போட்டாலும் என்ன நம்பி நல்லா இருக்கும்ன்ட்டு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நீங்க வந்து நம்பி வாங்கலாம். அந்த அளவுக்கு மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க. ரொம்ப ஒரு சாஃப்டா ஷைனிங்கா இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த குத்துற மாதிரியான மெட்டீரியல் இல்லாம ரொம்பவே சாஃப்டா இருக்கு. மெட்டீரியல் கேரண்டிங்க. கண்டிப்பா இந்த மெட்டீரியல், இந்த SAREE வாங்குறவங்க கண்டிப்பா எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க மெட்டீரியல் பத்தி. SAREE ஃபுல்லுமே இந்த மாதிரி மான் டிசைன் வச்சு வந்திருக்கு. சூப்பரா இருக்குதுங்க. SAREE ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வருது. டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரியோட பிளவுஸுங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ஸ்லீவுக்கு சூப்பரான ஒரு ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்குங்க. இந்த சாரிலேயே ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சாரியோட பல்லு போர்ஷனுங்க. இதுல வந்து ரெண்டு மான் வச்ச மாதிரி இருக்குங்க. SAREE ஃபுல்லுமே வந்து இந்த கோல்டன் இது வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன் ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கா இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. இந்த மான்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனா வந்து நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு மான் வச்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா வீடியோல? இந்த SAREE with blouse collections. SAREE 6.5 metre இருக்குங்க. பிரீமியமான ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இந்த SAREE. சாரியோட ரேட் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
காப்பர்லயும் கோல்டு ஜரிலையும் இந்த மான் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு இதுல கொஞ்சம் நல்லா கிளியரா தெரியுங்க அந்த மான். ஏன்னா இது வந்து டார்க் கலரா இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து இந்த கோல்டன்ல ரொம்ப சூப்பரான ஒரு மான் டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சாரியோட பல்லு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பரான ரேட்லயுமே கொடுத்துருக்குறோங்க. ஸோ சாரியோட பிளவுஸ் இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு, பிளைன் கிடையாது. பிளவுஸுமே வந்து 1 மீட்டர் வருதுங்க. சாரியோட rate 599 with free shipping. Gold colour ஃபினிஷிங்ல இருக்குங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா காப்பர் வித் கோல்டு கலர் அந்த மான் வச்சு வந்திருக்குங்க. சாரி ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். அதுலயே வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதோட இந்த பல்லு போர்ஷன் வந்து உங்களுக்கு கிளியரா தெரியல. சப்போஸ் உங்களுக்கு வந்து இது என்னன்னு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோட்டோவுமே நீங்க எடுத்து ஃபோட்டோவுமே நீங்க வாங்கி பார்க்கலாம். சாரியோட ப்ளவுஸு நிறைய பேருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான பிளாக் கலருங்க. அதுல வந்து அந்த டீர் பார்த்தீங்கன்னா காப்பர் வித் கோல்டு கலர்ல கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே சூப்பரான ஒரு ஸ்மால் ஜரி கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் நம்ம Sai Texல ஸ்மால் பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷனுமே ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ். யாருமே கட்டாத சாரீ நம்ம கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க இந்த சாரீ நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாருங்க சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். இதுல உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும். பல்லு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மான் வச்ச மாதிரி இருக்கும். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு பிளவுஸ். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து ஒரு மைல்டு கலர். இங்க பாருங்க, ஒரு பிளாக் கலர் ஷேட். இந்த கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன்ல கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எல்லோ இல்லைங்க, ஒரு மாதிரி ஒரு கோல்டன் கலர் மாதிரி இருக்கு. இந்த கலர் பாத்தீங்கன்னா ப்ளூலயே வந்து உங்களுக்கு இந்த மயில் கலர் சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலர். இது வந்து பிங்க்லயே வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் பிங்க்குமே இருக்கு நம்ம கிட்ட, பேபி பிங்க்குமே இருக்கு. எல்லா கலர் ஷேடுமே பாருங்க, ரொம்ப ஒரு வைப்ரண்டான கலர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு ஆஷ் கலருங்க. ஆஷ் கலர்லாம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர்.
சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோங்க இன்னைக்கு கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோல இந்த வாரத்தோட பெஸ்ட் வின்னர் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ராணி பிங்க் கலருங்க. நம்ம இதுலயுமே வந்து பேபி பிங்க்குமே பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க்ல வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு, லேடிஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு பிங்க் கலர் பிடிக்கும். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் இன்னும் வந்துட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்குது சூப்பரான சாஃப்ட் சில்க் saree. சாரியோட ரேட் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஃப்ளோரசன்ட் கிரீன்ல இருக்குங்க. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம Sai Texல வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், காட்டன் saree கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். சாஃப்ட் சில்க் சாரிலே ரொம்பவே சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர் வச்ச கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த கலர் வந்து ஒரு இங்க் ப்ளூ கலர்ல இருக்குங்க. இதுல வந்து காப்பர் ஜரிலையும் கோல்டன் ஜரிலையும் இருக்கு உங்களுக்கு. டீர் சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ். எல்லா கலருமே வந்து ஒரு 10 கலர்ஸ்க்கு மேல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட பல்லு with blouse collections dark maroon கலர்ல இருக்குங்க இந்த saree. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நீங்க நார்மலா எல்லாருமே கட்டுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் கட்ட வேண்டாம், நம்ம கொஞ்சம் இன்னைக்கு யூனிக்கா இந்த டைம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மெட்டீரியல் சூப்பருங்க. மெட்டீரியல் சான்ஸே கிடையாது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஃபேட்டா இருக்கிறவங்க கூட கட்டலாம். உங்களுக்கு பிரைடல் வேர் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ சாரியோட rate 599 with free shipping. இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் யாருன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்னும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வின்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுமதி அன்பரசு 9602, Sabari Sri 5671. Congratulations to winners. Lucky winners ரெண்டு பேருமே ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஃப்ரீ saree நாம சென்ட் பண்ணுவோம். டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சாஃப்ட் சில்க் சாரிலே உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கோல்டன் ஜரிலையும் காப்பர் ஜரிலையும் இந்த மான் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகான saree collections. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. சாரியோட பல்லு portion, blouse with blouse collections 6.5 meter இருக்குங்க saree. So கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, எல்லா விதமான கமெண்ட்ஸும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.